ஒரு டாக்டர் பட்டமும் அவருடைய அறிவியல் ஆராய்ச்சிக்கு பட்டமும் கொடுப்போம் ஏன்னா படித்து தான் ஒருத்தர் வந்து கருத்துக்களை எழுதணும் இல்லை தலைவர் கலைஞர் என்ன படிச்சிருக்கான்னு தெரியும் ஆனால் தொல்காப்பிய பூங்காவுக்கு தலைவர் கலைஞர் எழுதியிருக்கதை போன்ற ஒரு உரையை வேறு எந்த படித்த புலவர்களாலும் எந்த மேதாவிகளாலும் எழுத முடியாது அந்த அளவுக்கு அருமையான ஒரு உரையை எழுதியிருக்காரு எனவே ஒரு ஆராய்ச்சி ஒரு உரை எழுத வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு நாலேஜ் இருந்தால் போதுமே தவிர அவங்க போய் அதை படித்து விட்டு வந்தான்னு எழுதணும் அதாவது கல்லூரி படிப்பு படிக்கணும் படிச்சுட்டு வந்து தான் சொல்லணுங்கிறதான் கிடையாது இந்த புதிய கண்டுபிடிச்சிருக்காருன்னா அவருக்கு ஒரு சயின்டிஸ்ட் பட்டிருக்க அவர் வந்து எதை வேணாலும் பேசிட்டு போகிறாரு அவருக்கு வந்து தினசரி பேசும் பொருளாக இருக்க வேண்டும் அதுதான் இன்றைய ஆளுநருடைய ஒரே லட்சியம் ஏன்னா பிஜேபியும் போச்சு அதிமுகவும் போச்சு இனிமேல் எது திமுகவை ஏற்றி ஏதாச்சும் கருத்துக்கள் வரணும்னா தான் பேசும் பொருளாக இருந்தால்தான் கருத்துக்கள் வரும் என்கின்ற அந்த எண்ணத்தோடு இன்றைக்கு வந்து எதிர்கட்சியாக ஆளுநர் செயல்பட்டு அதாவது முதல்ல அவர் அந்த பத்து பணக்காரங்களுக்கு கொடுத்துருக்கார் பாருங்க பணம் அந்த பணத்தை கொண்டு வந்து இந்தியாவில் இருக்க எல்லா மக்களுக்கும் கொடுத்தா இந்தியாவில் இருக்க எல்லாரும் கோடீஸ்வரன் ஆகிடுவான் ஏங்க போய் தமிழ்நாட்டை பற்றி பேசுறாரு இந்தியாவில் இருக்க எல்லாருக்கும் நாங்கள் எந்த பணத்தையும் கொள்ளையடிக்கலை எந்த பணமும் எங்கள்கிட்ட கிடையாது எங்களை முடிஞ்சால் என்ன வேணாலும் சோதனை போட்டு பார்த்து கொள்ளட்டும் எங்களுக்கு எந்த எங்களுக்கு மடியில் கணம் கிடையாது வழியில் பயம் கிடையாது இந்தியாவில் பத்து பணக்காரன்னு உருவாக்கி வச்சுருக்கார் பாருங்க அவங்கள்ட்ட இருக்க பல கோடிகளை வந்து என்னென்ன வழியிலலாம் கொடுத்து கொடுத்துருக்காங்கன்னு தெரியும் எல்லோரையும் ஏழைகளாக்கி விட்டு பத்து பேரைத்தான் பணக்காரராக்கி இருக்கிறார் அந்த பெரிய மனுஷன் சொல்கிறதுக்கெல்லாம் மக்கள் மதிக்கப்பூட்டு போக மாட்டாங்க அது வந்து தேர்தல் அறிவிச்சிருக்காங்கல்ல அதுக்காக வந்து ஒரு கண் துடைப்புக்கான வேலைகளை அவர்கள் எது வேணுமானாலும் செய்வாங்க தேர்தலுக்கான கண்துடைப்பு பணிகளை செய்வதிலே அவர்கள் மிகுந்த கெட்டிக்காரர்கள் அது தான் செய்வாங்க இப்போ சொல்லுவாங்க உங்கள் அக்கௌண்டில் விட இருபத்தஞ்சி லட்சம் ரூபா வரப்போகுதுன்னு சொல்லுவாங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஜூன் மாதம் ஒன்றாந்தேதி வரும் பாரு ஜம் மாதம் ஒன்றாந்தேதி தேதி வராது அவரும் வரமாட்டார்